விஜய் தொலைக்காட்சியில் நடித்த நடிகர்கள் எல்லோருமே வந்துட்டு தொடர்ந்து அடுத்தடுத்து பேக் டு பேக் அப்படின்ற மாதிரி serial கமிட் ஆகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து திரவியம் வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ற ஒரு சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காரு. ஸோ ஈரமான ரோஜாவைக்கு அடுத்து அண்ட் நெக்ஸ்ட் நம்ம வந்து சித்தார்த் அவர்களை வந்து பார்த்தா சேம் ஈரமான ரோஜாவே சீசன் டூக்கு அப்புறமா இப்போ வந்து புதுசாக ஒரு சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காரு, பனி விழும் மலர்வனம் அப்படின்ற ஒரு சீரியலில். அண்ட் இவங்க லிஸ்ட்டில் இப்போது நவீன் வெற்றி அவர்களும் வந்து இணைந்துட்டாங்க. இவங்க வந்து ஏற்கனவே வந்து தமிழும் சரஸ்வதியும்ல தம்பி ரோல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, கண்ணே கலைமானே அப்படின்ற ஒரு சீரியலில் நந்தா அந்த சீரியலை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறமா நவீன் வெற்றி அவர்கள் தான் வந்து அந்த ஹஸ்பண்ட் ரோலை வந்து பண்ணியிருந்தாரு, மெயின் லீட் ரோல் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ இதை தொடர்ந்து இப்போது புதுசாக கண்மணி அன்போடு அப்படின்ற மாதிரி ஒரு சீரியலை வந்து விஜய் தொலைக்காட்சியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த சீரியலில் நவீன் வெற்றி அவர்கள் தான் வந்து லீட் ரோலாக பண்ணுறாங்க. ஸோ இந்த சீரியலுக்காக நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.